Metro T N news channel நேயர்களுக்கு வணக்கம். கார்த்தி, ஜோதிமணி அடுத்தடுத்து விஜய்க்கு ஆதரவாக வந்த காங்கிரஸ் தலைகள், திமுகவிற்கு சிக்கல். திமுகவை காங்கிரஸ் கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக சீண்டி பார்க்க தொடங்கியுள்ளது. விஜயின் தவெகவுடன் நெருக்கமாவது போன்ற தோற்றத்தை, பிம்பத்தை காங்கிரஸ் ஏற்படுத்த தொடங்கியுள்ளது. இது திமுகவிற்கு நெருக்கடியை கொடுக்கும் வாய்ப்புகளும் உள்ளன. விஜய் ராகுல் பேசியது உண்மை என்று கார்த்தி சிதம்பரம் எம்பி தெரிவித்துள்ளார். தவெக தலைவர் விஜய் ராகுலுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது உண்மை. சில வருடங்களுக்கு முன் காங்கிரஸ் இளைஞரணி தலைவராக வர விஜய் விருப்பப்பட்டார். விஜய்க்கு கணிசமான வாக்குகள் கிடைக்கும். வாக்குகள் வெற்றியாக மாறுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். சட்டமன்ற தேர்தலில் விஜய் நிச்சயம் தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்று கார்த்தி சிதம்பரம் கூறியுள்ளார். இன்னொரு பக்கம் காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி, விஜய் ஒன்றும் காங்கிரஸ் கட்சிக்கு புதியவர் அல்ல. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ராகுலை சந்தித்து காங்கிரஸ் கட்சியில் இணைந்ததற்கான வாய்ப்புகள் குறித்து ஆலோசனை நடத்தியிருந்தார். விஜய் புதியவர் அல்ல. அந்த இணைப்பு என்பது பல்வேறு காரணங்களால் நடக்கவில்லை. எனவே விஜய் ஒன்றும் எங்களுக்கு தெரியாதவர் அல்ல. கரூர் கூட்ட நெரிசல் போன்ற துரதிருஷ்டவசமான சம்பவங்கள் நடக்கும்போது தலைவர்கள் பேசுவது இயல்புதான். ஆனால் அதையே தேர்தல் கூட்டணிக்கான அச்சாரமாக சொல்லிவிட முடியாது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் நீண்ட காலமாக இருக்கிறது. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் காலம் இருக்கிறது. எனவே சமூக வலைதளங்களில் வருவதெல்லாம் அரசியல் கட்சிகளின் முடிவு என நாம் நினைக்கக்கூடாது. இவ்வாறு ஜோதிமணி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக காங்கிரஸ் கட்சி அதன் கூட்டணி கட்சியான திமுகவிடம் அதிக இடங்களை பெற முயற்சிப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக்கழக கட்சியுடன் கூட்டணி குறித்த தகவல்களை பரப்புவது போன்ற வியூகங்களை பயன்படுத்தி திமுகவிடம் அதிக இடங்களை கேட்கலாம் என்று காங்கிரஸ் திட்டமிடுவதாக கூறப்படுகிறது. கடந்த சில நாட்களாக காங்கிரஸ் மற்றும் டிவிகே இடையே கூட்டணி அமையலாம் என சமூக வலைதளங்களிலும் சில அரசியல் விமர்சகர்கள் மூலமாகவும் செய்திகள் பரவி வருகின்றன. காங்கிரஸ் விஜய் பேசி வருகின்றனர். விஜய் ராகுல் காந்தியை சந்திக்கப் போகிறார், விரைவில் பேச்சுவார்த்தை நடக்கப் போகிறது என்றெல்லாம் செய்திகள் வருகின்றன. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரமாக விஜய் காங்கிரஸ் கட்சியுடன் ஆலோசனை செய்ததாக பல செய்திகள் வந்தன. தவெக கட்சி காங்கிரஸ் கட்சிக்கு எழுபது இடங்களை கொடுக்க முன் வந்ததாக செய்திகள் வந்தன. அதோடு காங்கிரஸ் கட்சிக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கவும் தவெக விஜய் முன் வந்ததாக செய்திகள் வந்தன. ஆனால் எழுபது சீட் துணை முதல்வர் பதவி என்பது தவெகவின் சார்பாக வியூக வகுப்பாளர் ஒருவர் கிளப்பிவிட்ட செய்தி என்று கூறப்படுகிறது. காங்கிரஸ் தவெக விஜய் கூட்டணி தொடர்பான தகவல்களுக்கு உறுதியான எந்த ஆதாரமும் இல்லை என மூத்த அரசியல் ஆலோசகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். திமுக உடனான தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தையில் தங்கள் நிலையை வலுப்படுத்த ஒரு சில காங்கிரஸ் தலைவர்கள் இந்த உக்திகளை பயன்படுத்துகின்றன என்றே கருதுகின்றனர். திமுக உடனான தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தையில் தங்கள் நிலையை வலுப்படுத்த ஒரு சில காங்கிரஸ் தலைகள் இந்த உத்திகளை பயன்படுத்துகின்றன என்றே கருதப்படுகிறது.
திமுக கூட்டணி வட்டாரங்களின்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் முந்தைய மாநில தேர்தலை விட அதிக இடங்கள் தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி பேரம் பேச திட்டமிட்டுள்ளது. சில மாவட்டங்களில் தங்கள் அமைப்பு பலம் அதிகரித்துள்ளதாகவும் இதை திமுக அங்கீகரிக்க வேண்டும் என்றும் காங்கிரஸ் எதிர்பார்க்கிறது. காங்கிரஸ் தமிழக வெற்றிக் கழகம் இடையே ஒரு கூட்டணி பற்றிய உறுதியற்ற செய்திகளை பரப்புவதன் மூலம் திமுகவிடம் அதிக இடங்களை கேட்க முடியும். திமுக கேட்ட இடங்களை கொடுக்க மறுத்தால் தவெகவிடம் செல்வோம் என்று திமுகவுக்கு பிரஷர் போட முடியும். ஆனால் காங்கிரஸ் தமிழக வெற்றிக் கழகமுடன் கைகோர்ப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவாக இருப்பதாகவே திமுக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. தமிழக வெற்றிக் கழகம் புதிய அரசியல் சக்தி, அவர்களுக்கான வாக்கு வங்கி உறுதி செய்யப்படவில்லை. இதனால் காங்கிரஸ் அவர்களுடன் கூட்டணி வைக்க வாய்ப்பே இல்லை. திமுகவுடன் அவர்கள் வைத்திருப்பது வெற்றி கூட்டணி என்று திமுக தரப்பு கருதுகிறது. காங்கிரஸ் மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் வெவ்வேறு வாக்காளர் தளங்களை கொண்டுள்ளதால் திடீர் கூட்டணி சித்தாந்த ரீதியாக வெற்றி பெறாது என்றும் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். திமுக மற்றும் காங்கிரசுக்கு இடையிலான கூட்டணி பேச்சுவார்த்தைகள் பொதுவாக நீண்ட விவாதங்களை உள்ளடக்கியது. இதில் காங்கிரஸ் பெரும்பாலும் திமுக வழங்க தயாராக இருப்பதை விட அதிக இடங்களை கோரும். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்கள் நெருங்கி வருவதால் இரு கட்சிகளும் அடுத்த சில மாதங்களில் அதிகாரப்பூர்வ பேச்சுவார்த்தைகளை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் விஜய் வழியாக காங்கிரஸ் போடப்போகும் பிரஷர் திமுக தலைமைக்கு தெரியும் என்றும் விஜய் மற்றும் காங்கிரஸ் பற்றிய இந்த கூட்டணி கதைகளை தேர்தல் கால உத்தியாகவே திமுக தலைமை பார்த்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இப்போதைக்கு கூட்டணி அப்படியே இருப்பதாகவும் இதில் பிரச்சனை எதுவும் இல்லை என்றும் திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை பின்தொடருங்கள்.